والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن للوضوء شيطانا يقال له ولهان، فاتقوا வஸ்வாசல் மா. சதக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா புகழும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியின்கள், தபவு தாபியின்கள், இந்த உலகத்தில் மோமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நன்மக்கள் மீதும் அல்லாஹு தாலாவுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா தொழுகையை பற்றி சொல்லுகிற பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் என்று சொல்லி காட்டுகிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக தொழுகை என்பது உங்களை அருவருக்கத்தக்க மானக்கேடான காரியங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்லுகிற இந்த வசனத்தின் பிரகாரம் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தவறுகள் செய்யக்கூடியவனாக, அருவருக்கத்தக்க விஷயங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அவன் தொழுகையில் ஈடுபடுகிறான், தொழுகிறான் தொழுகிறான், பல வருடங்கள் தொழுது அவன் திரும்பி பார்க்கிற பொழுது அவனிடத்தில் இருக்கக்கூடிய அருவருக்கத்தக்க மானக்கேடான விஷயங்களெல்லாம் அகன்று போயிருக்கும். அதுதான் அந்த தொழுகை அவனுள் செய்யக்கூடிய வேலை. இதை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் அற்புதமாக சொல்லி காட்டுகிறார். ஒரு தொழுகையாளி இருக்கிறார், அவரிடத்தில் எந்த விதமான மானக்கேடான விஷயங்களோ அல்லது வெட்கக்கேடான விஷயங்கள் வார்த்தையாலோ செயல்பாடோ வெளிப்படாது, நல்ல மனிதராக அவர் வாழ்வார்.
இதை அல்லாஹ் தொழுகையின் மூலம் மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், எத்தனையோ பேர் தொழுகிறோம், தொழுகிறார்கள். ஆனால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வெட்கக்கேடான விஷயங்கள், மானக்கேடான விஷயங்கள் அவர்களை விட்டு அகலுவதாக தெரியவில்லை. ஒரு பக்கம் தொழுகை நடக்கிறது, ஒரு பக்கம் அவர் நோன்பு நோக்கிறார், ஒரு பக்கம் குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிறார், ஒரு பக்கம் ஹஜ்ஜிக்கு செல்கிறார், ஜக்காத்தை கொடுக்கிறார், எல்லாம் செய்கிறார். ஆனால் அவரிடத்தில் நாம் முன்பு என்ன குணத்தை பார்த்தோமோ, முன்பு எந்த கெட்ட செயல்பாடுகளை அவரிடத்திலே கண்டோமோ அதை அவர் செய்து கொண்டே இருக்கிறார் என்றால், அந்த தொழுகை அவரிடத்தில், அவர் தொழுகை தொழுதை தொழுகை அவரிடத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதற்கு காரணம் என்ன? அவர் தொழுத தொழுகை அது தொழுகையாக இல்லை. தொழுகை என்பது எப்பொழுது அது தொழுகையாக இருக்கிறதோ, அல்லாஹ்வை பயந்த தொழுகையாக, இறை அச்சத்தை உடைய தொழுகையாக, இஹ்லாசுடைய தொழுகையாக எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த தொழுகை பிரயோஜனம் அளிக்கிறது. பொதுவாகவே அமல்கள் செய்கிற பொழுது ஷைத்தான் அந்த அமல்களை இடைஞ்சல் செய்வதற்காக, அவ அதை அவைகளில் குறுக்கீடு செய்வதற்காக, அந்த அமலை பாத்திலாக்கி விடுவதற்காக ஷைத்தான் கடுமையாக போராடுவான். அல்லாஹ்வின் தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னலில் உதுவி ஷைத்தான். நாம் ஒழு செய்கிறோம், ஒழு செய்யக்கூடிய அந்த ஒழுவுக்கு ஒரு ஷைத்தான் இருக்கிறான். ஒழுவு செய்யும் பொழுது அது ஒரு நல்ல அமல், அந்த நல்ல அமலை கெடுப்பதற்காக ஒரு ஷைத்தான் இருக்கிறான். அந்த ஷைத்தானுக்கு ஒரு பேரும் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலஹான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஷைத்தான். ஒழு செய்கிறதுக்கு அந்த அமலை கெடுக்கிறதுக்கும் ஷைத்தான் ஒரு ஷைத்தான் இருக்கிறான். அந்த பெரிய இப்லீஸ் இருக்கிறானே, ஒவ்வொன்றுக்கும் ஆட்களை பிரித்து அனுப்புகிறான். ஒழு செய்கிறதை தடுக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தன் அனுப்புகிறான். அந்த ஷைத்தானின் பெயர் வலஹான் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுகாலு லஹு வலஹான் ஃபத்தகு வஸ்வாசல் மா. எனவே அந்த ஒழுவினுடைய நேரத்தில் ஏற்படக்கூடிய வஸ்வாசிகளிலிருந்து நீங்கள் தவிர்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்போ ஒழு செய்யும் பொழுது எண்ணங்கள், தீய எண்ணங்கள் வரும், அல்லது குழப்பமான எண்ணங்கள். கையை கழுவிட்டோமா, வாயை மூணு தடவை கொப்பளிச்சோமா, முகத்தை கழுவுனமா, ஊசலாட்டம், கெட்ட எண்ணங்கள். அந்த ஒழுவை ஒழுவாக பரிபூர்ணமாக செய்து விடாமல் தடுப்பதற்காக செய்யக்கூடிய வேலைகளையும் சைத்தான் செய்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு அமலும் தொழுகையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு இடத்திலே பாங்கு சொல்லப்படுகிறது பள்ளிவாசலில், இதா அஸ்தன பி ஸலாத்தி அதுபர ஷைத்தான் லஹு லுராத்துன்.
ஷைத்தான் அங்கிருந்து ஓடுறான். பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்கன்னா அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஷைத்தான் அங்கிருந்து ஓடுறான். பாங்குடைய சத்தத்தை அவனால் பொறுத்து கொள்ள இயலாது. தொழுகைக்காக அழைக்கப்படக்கூடிய சப்தம் அவன் எந்த அளவுக்கு ஓடுறான்னா அது ஹதீஸ்லே வருகிறது, லஹூ துராத்துன் ஹத்தா லா யஸ்மஉ தஅதீன், அந்த பாங்குடைய சத்தத்தை கேட்காமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவன் பின்புறமாக காற்றை வெளியிட்டவாறு ஓட்டுற ஓடுற ஓட்டத்தில் அவனுக்கு பின்னாடி காற்று பிரிஞ்சிடும், அந்த அளவுக்கு என்ன செய்வான், விரண்டு ஓடுவான். பின்னர் பாங்கு சொல்லி முடித்ததற்கு பிறகு மறுபடியும் வருவான், பள்ளியாசலுக்கு வந்துடுவான், முன் சப் வரைக்கும் வருவான், முசல்லா வரைக்கும் வருவான் ஷைத்தான். பின்பு இக்காமத்து சொல்லப்பட்டதும் மறுபடியும் ஓடுறான். இக்காமத்து சொல்லி அந்த சத்தம் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஓடுகிறான். இக்காமத்து சப்தம் முடிந்த பிறகு மறுபடியும் வந்து விடுகிறான். சல்லல்லாஹு ஹதீஸை சொல்கிறான், மறுபடியும் வந்து விடுகிறான். வந்து தொழக்கூடியவருடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை போடுகிறான் சொல்லிட்டு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் இதுவரைக்கும் மாலம் எக்குன் எதுக்குரு ஹத்தா லா எதிரி கம் சல்லா, அவர் இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்களை மறந்திருந்தாரோ அதை பூரா ஞாபகப்படுத்துறான். அது வரைக்கும் ஞாபகம் இருக்காது, வெளியே இருக்கிற வரைக்கும் அந்த சிந்தனை ஞாபகம் இருக்காது. எப்போ ஞாபகம் வருமா? தக்பீரை கெட்டின உடனே தான் அந்த சிந்தனை, இந்த சிந்தனை, எல்லா சிந்தனையும் அங்கே வந்து என்ன செய்வான் ஷைத்தான் ஞாபகப்படுத்தி கடைசியில் எந்த அளவுக்கு குழப்பிடுவான் ஒரு தொழுகையாளியை. எத்தனை ரக்காய் தொழுதோங்கிறதே தெரியாத அளவுக்கு போயிடும். மூணு தொழுதமா, ரெண்டு தொழுதமா, நாலு தொழுதமா என்று தொழுகையுடைய எண்ணிக்கை கூட தெரியாத அளவிற்கு குழப்பத்தை ஏற்படுத்துவான் ஷைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஆக ஒழு செய்கிற பொழுது குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு வலகான் என்று ஒரு ஷைத்தான், அதே போன்று தொழுகையிலே குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய இந்த ஷைத்தானுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெயரை சொன்னார்கள். அவனுடைய பெயர் ஹின்சப் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஷைத்தான் உங்களுடைய தொழுகைகளை கெடுப்பான். அப்போ இது ரெண்டுலையும் கவனமாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் அருளை பெற வேண்டும். அதற்கு ஒரு மூமின் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாருக்கும் தொழுகையில வந்து இடைஞ்சலை ஏற்படுத்துவான், எவ்வளோ பெரிய மகானா இருக்கட்டும், மகான்களை விடுங்க, அல்லாஹ்வின் தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே தொழுகையில் இடைஞ்சல் ஏற்படுத்துறதுக்காக வேண்டி வந்தான். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுது கொண்டு இருக்கிற பொழுது அவர்களே சொல்கிறார்கள், தொழுது முடிச்சுட்டு சொல்றாங்க, என்னுடைய தொழுகையிலே இடையூறு ஏற்படுவதற்கு ஷைத்தான் முயற்சி செய்தான். அவன் வந்து ரசூலுல்லாட்ட பல எண்ணங்களை ஏற்படுத்தினான்.
இடையூறு ஏற்படுத்துவதற்கு ஷைத்தான் முயற்சி செய்தான். ஆனால் அல்லாஹ் எனக்கு அந்த ஷைத்தானையும் வசப்படுத்தி கொடுத்துருக்கிறான். அதனால் நான் அவனை பிடித்து கொண்டேன். பிடிச்சிட்டு அவனை ஒரு தூணில் கட்டி வைத்து அவனை உங்களுக்கெல்லாம் காண்பிக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஷைத்தானை ஆளை பிடிச்சிட்டேன், பிடிச்சி ஒரு தூணில் கட்டி வச்சு வரட்டும் எல்லாரும் சஹாபாக்களையும் காட்டுவோம் அந்த ஷைத்தானை என்பதற்காக நான் அதற்காக முயற்சி செய்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் வந்தது. என்ன எண்ணம் வந்தது? என்னுடைய சக நபி நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு துவா செய்தார்கள். ஃபதகர்து கௌல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஹப்லி முல்கல்லா எம்பகை லி அஹதின் மின் பஅதி. சுலைமான் நபி ஒரு துவா கேட்டாங்க. அந்த துவாவை குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்கிறான். என்ன கேட்டாங்க? சுலைமான் நபிக்கு அல்லாஹ் மனிதர்கள், ஜின்கள், ஷைத்தான்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள் எல்லாமே அவர்களுக்கு கீழ் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வசப்படுத்தி கொடுத்திருந்தான் அல்லாஹ். அவங்க என்ன துவா செஞ்சாங்க? அல்லாஹ் எனக்கு பிறகு இந்த மாதிரி ஆட்சி யாருக்கும் வேண்டாம், யாருக்கும் கொடுத்துறாதன்னு துவா கேட்டாங்க. ஏன்னா அது அவ்வளோ கடினமானது. எனக்கு பிறகு இந்த ஆட்சியை இந்த மாதிரி மனுஷன் ஜின்னு எல்லாம் இங்கே மனுஷனையும் கட்டி ஆள முடியல ஆட்சியாளர்களால். அங்கே மனிதர்களையும் கட்டி ஆண்டார்கள், ஜின்களையும் கட்டி ஆண்டார்கள், ஷைத்தான்கள், பறவைகள், விலங்கினங்கள் எல்லாவற்றையும் கட்டி ஆண்டார்கள். அவர்கள் சொன்னால் எல்லாம் கேட்டாக வேண்டும். அப்போ அவங்க சொன்னாங்க, இது மாதிரியான ஆட்சி எனக்கு யாருக்கும் எனக்கு பிறகு கொடுத்து விடாதே இறைவா என்று அவர்கள் துஆ செய்தார்கள் அல்லவா, அது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதனால் நான் அவங்க வேலையை, இந்த ஷைத்தானை கட்டி போட்டால் அது அவங்களுடைய வேலை, அவங்க வசப்படுத்தின வேலை. நான் அந்த மாதிரி செய்து நான் அவருடைய விஷயத்திலே தலையிடக்கூடாது என்று எண்ணி அவனை அவிழ்த்து விட்டு விட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ தொழுகையில் ரசூலுல்லாவுக்கும் குழப்பத்தை ஏற்படுத்த வந்தான், எல்லாருக்குமே ஏற்படுத்த வருவான். பல்வேறு வரலாற்று சம்பவங்கள்லாம் நினை வருகிறது, ஞாபகத்திற்கு வருது. ஆனால் இப்போ அது மிக நீண்டு விடும். நாம் நம்முடைய தொழுகையை, நிறைய பேர் தொழுகிறோம், பல வருட காலமாக தொழுகிறோம். நம்முடைய தொழுகையை சீர்படுத்திக் கொள்வதற்கான வழி என்ன? நம்முடைய தொழுகையை இறை எச்சமுடையதாக ஆக்கிக் கொள்வதற்கான வழி என்ன? ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர்களை பார்ப்பதற்காக ஒரு மனிதர் வருகிறார். புகாரி ஷரீஃபினுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த ஹதீஸ். வந்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சில கேள்விகள் கேட்டார். ஒரு பெரிய ஹதீஸ் இது. ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, கியாமத் நாள் எப்பொழுது வரும், இப்படிலாம் சில கேள்விகள் கேட்டார். நீங்கள் படிச்சிருப்பீங்க, புகாரி ஷரீஃபினுடைய ஆரம்பத்திலேயே வரக்கூடிய ஹதீஸ். அப்போ அந்த கேள்வியில் ஒரு கேள்வி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ் இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கிறார். இந்த கேள்வி கேட்க வந்தவர் யாரு, ஏக்காண்டி கேட்டார்? அதெல்லாம் ரசூலுல்லாஹ் பின்னாடி விளக்குனாங்க. வந்து கேட்டது யாரு? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். ஒரு மனிதருடைய, ஒரு கிராமவாசியுடைய உருவத்தில் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்குறாங்க. சஹாபாக்கள்லாம் சுற்றி இருந்து கேட்குறாங்க. அந்த மனிதர் யாருன்னு தெரியாது, அது மலக்கு என்று தெரியாது, ஜிப்ரைல் என்று தெரியாது. அந்த கேள்வியெல்லாம் கேட்டு அதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு பாடம் படித்து கொடுக்கறதுக்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடு. அவங்க போன பிறகுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் தெரியுமா, அவர் தான் ஜிப்ரைல் என்று சொன்னார்கள். சரி, அந்த கேள்விகளில் ஒரு முக்கியமான கேள்வி இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டார்.
இஹ்சான், இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, கியாமத் நாள் எப்போ வரும், என்ன ஏது எல்லாம் கேட்டாச்சு. கடைசியில் ஒரு கேள்வி கேட்கிறார் இடையில, இஹ்சான் என்றால் என்ன? அப்போ பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்சான் என்பதற்கு அவர்கள் பதில் சொன்ன பொழுது சொன்னார்கள், நீ அல்லாஹ்வை வணங்குகிற பொழுது அல்லாஹ்வை பார்ப்பது போல் நீ வணங்குவது. தொழும்போது எப்படி தொழுகணும்? அல்லாஹ்வை பார்க்கிறது மாதிரி நீ தொழுகணும். ஒருவேளை உனக்கு அப்படியான நிலை ஏற்படவில்லை என்றால் உன்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ உள்ளத்துல நம்ம வந்து தொழுகை தக்பீர் கட்டிவிட்டோம், என்னெல்லாமோ எண்ணங்கள் ஓடுகிறது, நம்மை அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்ற ஒரு பயம் உங்களுக்கு வர வேண்டும். நீங்கள் அல்லாஹ் பா இப்போ பொதுவாகவே நமக்கு ஒரு எண்ணம் என்ன இருக்கும், தொழுகையில் ஒன்றை நினச்சி பார்க்கணும். அல்லாஹ்வை நீங்கள் நினச்சி பாருங்க அப்படின்னா அல்லாஹ்வை நம்ம பார்க்கல நேரடியாக, பார்த்த ஒன்றுனா நம்ம காட்சியாக விரியும், அல்லாஹ் இப்படி இருக்கான் அப்படி இப்படின்னு நம்ம என்ன செய்வோம், நினச்சி பார்ப்போம். அல்லாஹ்வை பார்த்தது கிடையாது, சொர்க்கத்தை பார்த்தது கிடையாது, நரகத்தை பார்த்தது கிடையாது, வானவர்களை பார்த்தது கிடையாது, ஏழு வானங்களை பார்த்தது கிடையாது, எதையும் பார்த்ததல்ல. எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல அவர்களுடைய சொல்லை ஏற்று ஈமான் கொண்டு இருக்கிறோம். எதையும் பார்த்துருக்கோமா? அவர் தொழுகையில் நினைக்கும் போது இதெல்லாம் நினைச்சு பாருங்கன்னா எப்படி நினைச்சு பார்க்கறது? பார்த்த ஒன்றை மனுஷன் என்ன செய்வான், மனக்கண் முன் கொண்டு வந்து ஓட்டி பார்ப்பான். பார்க்காத ஒன்றை நினைச்சு பாருங்கன்னு எப்படி நினைச்சு பார்ப்பான்? அப்போ அதுக்கும் நமக்கு பெரியார்கள் ஒரு வழியை சொல்லித் தருகிறார்கள். சல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் அடிப்படையில் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. தொழுகையில் நிற்கிற பொழுது அல்லாஹ்வுடைய வசனங்களில் ஓதப்படுகிற அந்த செய்தி என்ன என்பதை என்ன செய்யணும், நாம் நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய படைப்புகளை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை அகமியத்தை பற்றி என்ன செய்யணும், யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்னா அல்லாஹ் நீங்கள் கற்பனை செய்யணும் அவசியம் இல்லை. அவனுடைய படைப்புகள், அகமியங்கள், அவன் சொல்லக்கூடிய வசனங்களுடைய பொருள், இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து கொண்டிருந்தாலே போதும். இந்த சிந்தனையை விட்டு நீங்கள் வெளியே வந்துடக்கூடாது, உலகத்துடைய சிந்தனைக்கு வந்துவிடக்கூடாது. இது அல்லாஹ்வை மறந்த தொழுகையாக அது ஆகிவிடும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அப்போ தொழுகையில் அல்லாஹ்வை நினைப்பது என்றால் இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்கள் அவனை பார்க்க பார்ப்பது போல் தொழுவுங்கள். அப்படி ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படவில்லை என்றால் அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த சிந்தனையிலாவது என்ன செய்யணும், நீங்க அல்லாஹ் நம்மளை பார்க்குறான், பார்க்குறோம் இல்லையா? பல இடங்கள்ல திருடன் வந்து திருடுறான், ஒரு பைக் அப்படியே திருடுறான் மெதுவா. உடனே டக்குன்னு மேலே சிசிடிவி கேமரா பார்த்தோன்னே பயந்துட்டான். உடனே அதை அப்படியே விட்டுட்டு சிசிடிவி கேமரா வந்து கும்பிடு போடுறான், என்னையை பிடிச்சிடாத ஆளை விட்டுட்டு ஓடிடுறான். எதுக்கு பயப்படுறான்? நம்மை கண்பா கண்காணிப்பதற்கு சிசிடிவி கேமரா இருக்கு, எந்த தப்பும் என்ன செய்ய முடியாது, எதையும் திருட முடியாது, எதையும் எடுக்க முடியாது என்ற பயம் அவனுக்கு ஏற்படுகிறது. அல்லாஹ் உங்களை கண்காணிக்கிறான். உங்களை நேரடியாக பார்க்குறான் மட்டுமில்லை, உங்கள் உள்ளங்களில் உள்ளதையும் அவன் அறிகிறான். நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த சிந்தனை நீங்கள் தொழுகிற பொழுது வர வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்க்கிறானே, நாம் எண்ணுவதை கூட அவன் அறிகிறானே, உள்ளங்களில் உள்ளதையும் அறிகிறான். அப்போ நம்ம அல்லாஹ்வை பற்றி அந்த கொஞ்ச நேரம் தொழுவ போகிறோம், அஞ்சு நிமிஷத்திலிருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நாம் தொழுவ போகிறோம். அந்த தொழுகையில் கூட சிந்தனையை ஓர்முகப்படுத்தக்கூடிய ஒரு மூமின், அவனுடைய தொழுகைதான் அது உயர்தரமான ஏற்றுக்கொள்ள தகுந்த தொழுகையாக அது இருக்கிறது.
நாம் வந்து குழப்பத்தில் தொழுகிறது, அது மாதிரி பொடுபோக்காக தொழுவது, பிறர் பார்ப்பதற்காக தொழுவது, இதுவெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது மட்டுமல்ல, தண்டனையை பெற்றுத்தரக்கூடியது. நம்மளாம் அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு சூரா அராய் தல்லதி யுகதிபு பித்தீன், அதில் வருகிறது ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ஃபவைலுல் லில் முஸல்லீன். அவருடைய தர்ஜுமா எடுத்து பாருங்க, தொழுவக்கூடியவங்களுக்கு வயல் நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். என்னடா தொழு தொழுகிறது நரகத்திலிருந்து காப்பாற்றப் போவதற்காகத்தான், தொழுகைக்கே குற்றமே, தொழுகையே நரகத்தில் தள்ளுமா அப்படின்னு பார்த்தா அதுக்கடுத்து அல்லாஹ் விளக்கம் சொல்கிறான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், யார் தங்களுடைய தொழுகையில் பொடுபோக்காக தொழுகிறார்களோ, அல்லதீனஹும் யுராவூன், பிறர் காண வேண்டும் என்பதற்காக தொழுகிறார்களோ, நம்மையை பார்த்து அவன் தொழுகையாளின்னு சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி தொழு தொழுகை மட்டும் இல்லை, இது நான் நம்மளை பார்த்து நோன்பாளி என்று சொல்ல வேண்டும், நம்மை பார்த்து ஹாஜி என்று அழைக்க வேண்டும், நம்மை பார்த்து ஜகாத் கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக, பிறருக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக யார் அமல் செய்கிறார்களோ அவர் அமல் செய்தாலும் அது பிரயோஜனமில்லை, அது அவரை நரகத்தில் தள்ளிவிடும் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் செய்கிற அமல் அது எவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்பது முக்கியமல்ல, செய்யக்கூடிய அமல் இறைவனை பயந்ததாக, அல்லாஹை அஞ்சியதாக, சிறிது நேரம் செய்யக்கூடிய அந்த தொழுகையாக இருந்தாலும் நினைவுகள் அல்லாஹுடைய நினைவுகளாக இருப்பதற்கு கண்ணியமானவர்களை நாம் முயற்சி செய்ய வேண்டும். முகஸ்துதிக்காக தொழுவது அது நம்முடைய தொழுகையை அர்த்தமில்லாததாக ஆக்கிவிடும் என்பதை நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். தொழுகையில தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுவது, ஒரு சஹாபி அப்படித்தான் தொழுதுகிட்டு இருந்தார். அவர் தொழுகிற பொழுது ஒரு சயீத் இப்னுல் முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரியார் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் அவர் தொழுது கொண்டிருந்தார். அவர் தொழுகையில் தன்னுடைய தாடியோடு அவர் விளையாண்டு கொண்டிருந்தார். அதை கொண்டு அவர்கள் அவரை பார்த்தவர்கள் சொன்னார்கள், இவருடைய உள்ளம் ஓர்மைப்பட்டிருந்தால் இவருடைய உறுப்புகளும் ஓர்மை அடைந்திருக்கும். அப்போ அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை, வெளியே விளையாடுறான்னாலே உள்ள அச்சமில்லை என்று பொருளாகிவிடும் என்று சொன்னார்கள். அவனுடைய உள்ளத்தினுடைய அச்சம் எதில் வெளிப்படும்? தொழுகையிலேயே வெளிப்படும். தொழுகையில எந்த அளவுக்கு கவனமாக நிற்கிறாரோ அவர் உள்ளத்தில் அச்சம் இருக்கிறது என்பது விளங்கிவிடும். அவர் தொழுகையில் தாடியை சொறிகிறாரு, இங்கே சொறிகிறாரு, இங்கே அங்கே சொறிகிறாரு, அல்லது வேறு ஏதாவது வேலைகள் ஈடுபடுறார், வேறு ஏதாவது ஒன்றை கவனிக்கிறார் என்றால் அது அவர் உண்மையாகவே ஓர்மையாக தொழுகிறார் என்ற பொருளை அது தராது என்று சொல்கிறார்கள். அப்போ உடலும் உள்ளமும் எதில் ஒன்று சேருகிறதோ அப்படிப்பட்ட தொழுகையைத்தான் அல்லாஹ் கண்டுகொள்கிறான். மற்ற தொழுகைகளை அல்லாஹு தாலா கண்டுகொள்வதில்லை என்பதை நமக்கு அற்புதமாக சொல்லித் தருகிறார். கண்ணியமானவர்களே, தொழுகையிலே நாம் கவனம் சிதறாமல் இருப்பதற்காக வேண்டி பல்வேறு ஒழுக்கங்கள் சொல்லித்தரப்படுகிறது. நம்ம வந்து ஒன்றுமில்லை, தொழுகை முறை ஹனஃபி, தொழுகை முறை ஷாஃபி, அதை எடுத்து பார்த்தாலே சில விஷயங்கள் நமக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம் தொழுகையில் நம்ம பேண வேண்டிய முறைகள் இதெல்லாம் சொல்லி தருவார்கள். அதை பார்த்து நாம் கண்டு கொண்டாலே எது எது நம்முடைய கவனத்தை திசை திருப்பக்கூடியது, திசை திருப்பாதது எது என்பதையெல்லாம் விளங்கிக் கொள்ளலாம். எது மக்ரூஹ்னு போடுவாங்க தொழுகையில், என்னென்ன விஷயங்கள் மக்ரூ மார்க்கத்தில், அதனால தான் அப்படிலாம் சொல்லி தந்தாங்க. நீங்கள் சில பேர் வந்துட்டு சொல்கிறாங்க, அது என்ன ஃபர்லு, வாஜிபு, மக்ரூஹ், இதெல்லாம் சுன்னத், இதெல்லாம் பிரித்து பிரித்து சொல்லி கொடுக்குறீங்க. அப்படித்தான் சொல்லி கொடுக்குறேன். ஏனென்றால் தொழுகையுடைய முறைகளில் ஒரு மனிதனுடைய தொழுகையை முறிக்கக்கூடியது எது, எது முறிக்காதது என்பதையெல்லாம் அந்த சட்ட விதிகளின் அடிப்படையில் தான் ஒருவரால் என்ன செய்ய முடியும், விளங்கிக் கொள்ள முடியும். இப்போ தொழுகையில் ஒரு மனிதன் நிற்கிறார், அவர் மலஜலத்தை அடக்கி கொண்டு தொழுவது மக்ரூஹ் என்று சொல்வார். மலஜலத்தை அடக்கிக்கிட்டு தொழக்கூடாது. அதுக்கு தான் பள்ளிவாசல் தோறும் பாத்ரூம் வச்சுருப்பாங்க. வேற எந்த ஆலயங்களும் வச்சிருக்க மாட்டாங்க, பள்ளிவாசல் நிச்சயமாக வச்சுருப்பாங்க. ஏன் வச்சுருக்கிறாங்க? தொழுகை விட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் போகிற அது ஒரு குரூப் அப்படி இருக்குது. பள்ளிவாசலுக்கு வர்றதே பாத்ரூம் போகிறதுக்கு தான். அவருக்கு பள்ளிவாசல்னா பாத்ரூமாக தெரியுது போல சில பேருக்கு, பாத்ரூமுக்குன்னே வராங்க. நல்லா பாதுகாக்கணும். கழிவறை எதற்காக பள்ளிவாசல் வச்சிருக்கிறாங்க? தொலை வரக்கூடியவர் அவர் மலஜலத்தை அடக்கிக்கிட்டு தொழுவது மக்ரூ. ஏன்னா அவருக்கு சிந்தனை தக்பீர் கட்டினவுடனே ஐயோ முட்டிக்கிட்டு நிற்குதா எப்போ போவோம் அப்படின்னு அந்த யோசனை தான் தொழுவாரே தவிர அதில் ஓர்மை ஏற்படாது. உணவு தயாராக இருக்கிறது, சல்லாசம் ஹதீஸில் வந்து உணவு தயாராக இருக்கிறது, ம உணவு ரெடி ஆயிருச்சு, அவர் மனமும் அதன் பக்கம் திரும்ப போகிறது, சாப்பிட்றதுக்கு பசியும் ஏற்பட்டுருச்சு. முதல்ல அவர் எதை செய்யணும்? சாப்பாடு. முதலில் அவர் உணவை சாப்பிட வேண்டும். அதற்கு பிறகு அவர் தொழுகை என்ன செய்யணும்? தொழுகும். இல்லைன்னா தக்பீர் பூரா தொழுகை பூரா சாப்பாடு தான் நிறைஞ்சிருக்கும். சாப்பாட்டில் அல்லாஹ் நிறைந்திருக்க வேண்டும். சாப்பிடுகிற போது அல்லாஹ்வின் நினைவு வர வேண்டும். அதுதான் ஒரு மூமினுடைய நிலை. இவன் தொழுகிற பொழுது சாப்பாடு நினைவு தான் வரும். சாப்பிட தக்பீர் கட்டினவனே கல்யாணம் வீடுனா அதில் பல பேருக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. பந்தியை வச்சுருப்பாங்களே, இடம் கிடைக்குமா கிடைக்காதா தெரியலையே, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த
ஆக சாப்பிடக்கூடிய நேரத்தில் உணவு தயாராகிவிட்டது, உள்ளமும் அதன்பால் திரும்புகிறது என்றால் அவர் உணவிற்குத்தான் முதலிடம் கொடுத்து பிறகு தொழுகையை என்ன செய்து கொள்ளலாம், அவர் கண் தொடர்ந்து தொழுது கொள்ளலாம். அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு தூக்கம் ஏற்படுகிறது, தூக்கத்தினுடைய நேரம், அதாவது இரவு இஷா தொழுகையை தொழுதுவிட்டு இரவு தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார். தூக்கம் வந்தால் அவர் சற்று நேரம் தூங்கிக் கொள்ளட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா நஅஸ அஹதுக்கும் வஹுவ யுஸல்லி ஃபல்யர்குத் ஹத்தா யத்ஹப அன்ஹு நௌம். அவருக்கு தூக்கம் போகிற வரைக்கும் அவர் கொஞ்ச நேரம் தூங்கிக் கொள்ளட்டும், அதற்கு பிறகு அவர் தந்த அமல்களை, தொழுகை போன்ற அமல்களை அவர் செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார். ஏன்னா தூக்க கலக்கத்தில் ஒருவர் தொழுதால் அவர் தனக்காக இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுகிறாரா அல்லது திட்டுகிறாரா என்பது அவருக்கே தெரியாது என்று சொன்னார். ஒரு பெண்மணி, சஹாபி பெண்மணி, அவர் மஸ்ஜிது நபவியில பெண்கள் தொழக்கூடிய இடத்துல அவர் ஒரு கயிறு கட்டி வைத்திருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள் தொழுகைக்காக வந்த பொழுது அந்த கயிறை பார்க்குறாங்க. இது என்ன கயிறு என்று கேட்ட பொழுது, இந்த மாதிரி இன்ன பெண்மணி அவர் தொழுகைக்காக தொழுவார். இரவு நேரத்தில் இரவு தொழுகை வந்து தொழுவாங்க. நஃபிலான தொழுகைகளை தொழுகிற பொழுது அவருக்கு தூக்கம் மிகைத்து விட்டால் அந்த கயிற்றில் சாய்ந்து கொண்டு அவர் தொழுகையை அவர் தொடருவார், அதற்காக வேண்டி கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கயிற்றை முதல்ல உடனடியாக அதை அங்கிருந்து நீங்கள் அகற்றுங்கள், அவங்க தூக்கம் வந்தால் தூங்கட்டும், அவர் உற்சாகமாக இருக்கிற பொழுது தொழுகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இது வந்து நஃபிலான தொழுகைகளுக்கு. உடனே நாம் நினைச்சிடக்கூடாது, ஃபஜ்ர் அஜத்து சொல்லிட்டாரு அப்போ இனிமேல் ஃபஜ்ர் ஃபர்லான தொழுகை கூட நாம் தூங்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபஜ்ருக்கு வராமல் இரவுல நல்லா தூங்கிட்டா போதும், ரசுல்லாவே சொல்லிட்டாங்களே தூக்கம் வந்தால் தூங்கட்டும். இதுவெல்லாம் எதற்காக சொல்லப்பட்டது? ஃபர்லுடைய விஷயத்தை முறிச்சிட்டு செய்யறதுக்காக வேண்டிய அல்ல. அதான் நைட்டு பூரா இஷாவில் இடையில கடந்து தூங்குறாரு நல்லா, இஷாவிலேருந்து ஃபஜ்ர் வரைக்கும் தூங்குறதுக்கு அல்லாஹ் நேரத்தை கொடுத்துருக்குறான், அப்போ தூங்கிக்கட்டும். அவர் ஃபர்லான தொழுகையில் விஷயத்தில் அலட்சியம் செய்யக்கூடாது, அலட்சியமே இருக்கக்கூடாது. இது நஃபிலான வணக்கங்களில் சொல்லப்பட்ட விஷயம். அது மாதிரி வேற என்ன விஷயங்கள்னால தொழுகையில் கவனம் சிதறுகிறது என்று சொன்னால், இப்போ உருவப்படங்கள் உள்ள இடத்துல தொழுவக்கூடாது. நம்ம ம மதுஹபுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்ருஹான சில விஷயங்கள் இருக்குது. உருவப்படங்களை பொதுவாக நம்ம மாட்டக்கூடாது, அது தடுக்கப்பட்டிருக்கு மார்க்கத்தில். ஒரு கலரான துணிகள், நம் கவனத்தை சிதறடிக்கும்படியான வண்ணங்கள், மாடல்கள் இருந்துச்சுன்னா அங்கே நின்று தொழுகிறதும் கூடாது. ஒரு தடவை நபி அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு வண்ணமயமான துணியை வைத்து ஒரு திரை மாதிரி அங்கே போட்டிருந்தாங்க. அப்போ அந்த பகுதியை மறைத்திருந்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த துணியை முதல்ல எடு ஆயிஷா, ஏன்னா அதில் உள்ள வண்ணங்கள் என்னுடைய தொழுகையை அது இடையூறு செய்கிறது என்று சொன்னார். அது மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வண்ணமயமான ஆடை ஒன்று அணிஞ்சிருந்தாங்க, நிறைய வேலைப்பாடு. அப்போ தொழுது முடிச்சுட்டு வந்த உடனே அதை அந்த சட்டையை கொடுத்து வேறு சட்டை எனக்கு மாற்றிட்டு வாங்க, இது வேணான்ட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வண்ணங்களின்பால் என்னுடைய கவனம் செல்லுகிறது, அதனுடைய தொழுகையில் இடையூறு செய்கிறதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சட்டம் இது. இன்றைக்கி நிறைய பேர் கலர் ட்ரெஸ் போட்டு வர்றாங்க. பீச்சுக்கு பீச் ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பீச்சுக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு எங்கே வந்துடுறாங்க, பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. டிஷர்ட்டு போட்டிருக்காங்க, பல எழுத்துக்கள் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. முன்னாடியும் எழுதியிருக்கான், பின்னாடியும் எழுதியிருக்கான், என்னெல்லாமோ எழுதியிருக்கான். கசாமுசான்னு ஏதாவது படம் இருக்குது. ஏங்க இதெல்லாம் போட்டு வர்றீங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஒரே வார்த்தையில் இதில் உருவப்படம் இல்லையா ஹஜ்ரத், இதுதான் கூடுமேங்கிறாங்க. ஆனால் கண்ணியமானவர்களே, நமக்கு மார்க்கத்திலே இமாம்கள் சட்டமேதைகள் சொல்லித் தருகிற பொழுது இது போன்ற ஆடைகளை அணிந்து வந்து தொழுதால் அது மக்ரூஹான விஷயம் தொழுகையாக இருக்கும். ஏன்னா அது அவருடைய கவனத்தையும் சிதறடிக்குது. அவரை பார்த்து பின்னால் பக்கத்தில் நின்று தொழக்கூடியவருடைய சிந்தனையும் அது மாற்றி விடுகிறது. அதனால் ஆடை நம்ம தொழுகைக்கு அணிஞ்சிட்டு வரும்போது கூட நல்ல ஆடை, பிளைனான ஆடை, சுன்னத்தான முறையில் வெண்ணிற ஆடைகளை அணிந்து வந்து அந்த ஆடைகளை வைத்து நாம் தொழுகையில் வந்து நாம் தொழுந்து தொழுது கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்முடைய தொழுகை கவனத்தை திசை திருப்பாத செயல்பாடுகள் என்பதை நாம் ஹதீசுகளிலிருந்து பார்க்கிறோம், அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி இதோடு சேர்த்து ஒரு விஷயத்தை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பள்ளிவாசல்களில், நான் ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு போயிருந்தேன். ஒரு வித்தியாசமாக அங்கே முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மெஹராபு சுவர்களில் கடிகாரமோ அல்ல வேறு எதுவுமோ மாட்டப்பட்டிருக்கலை, எல்லாமே கிழக்கே இருக்கக்கூடிய சுவத்தில் மாட்டியிருந்தாங்க. இப்போ என்னவென்று கேட்கிற பொழுது அங்கே சொன்னாங்க, இந்த முன்னால் மாட்டி இருப்பது கூட சில நேரங்களில் கவனத்தை சிதறடித்து விடும் என்பதால் முன்னால் இருந்த இமாம் அப்படியான ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்கிறாரு. மணி பார்க்குறாருந்தா பின்னாடி தான் பார்க்கணும். இன்றைக்கி அது நடக்குது. ஏன்னா நிறைய பள்ளிவாசல்களில் டிஜிட்டல் போர்டு மாட்டியிருக்கிறாங்க, அதை ஒவ்வொரு நிமிஷமாக மாறுறது. தொழுகையாளி என்ன செய்கிறார், தொழுகையில் நிற்கிற பொழுது அவருடைய கவனம் கீழே தரையை பார்த்து தான் இருக்க வேண்டும். நிலையில் நிற்கிற பொழுது அவர் வந்து கையாமில் இருக்கிற பொழுது எங்கே பார்க்க வேண்டும், ருக்குவிலே எங்கே பார்க்க வேண்டும், சஜிதாவிலே எங்கே பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன செய்கிறாங்க, அப்படியே மேலே பார்க்குறாங்க, கடிகாரத்தை பார்க்குறாங்க, மணி என்ன ஆச்சுன்னு பார்க்குறாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சே, தாண்டிடுச்சே, இன்னும் இமாம் தொழுகையை முடிக்கலையே அப்படின்னு யோசனை வருகிறது. ஷைத்தான் சிந்தனையை மாற்றுகிறான். ஆகையினால நாம் பார்க்கக்கூடிய அந்த பார்வை படும் இடத்துல இது போன்ற கவன சிதறல்கள் ஏற்படும்படியான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. வீட்டில் தொழுதாலும் அப்படித்தான், முன்னால் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பிளைனாக இருக்கக்கூடிய ஒரு சுவரை பார்த்து நம்ம தொழணும், அலங்காரங்கள் இருக்கக்கூடியதை தவிர்த்துக்கணும். அதனால தான் கண்ணாடி முன்னாடி நின்று தொழுவதை கூட மக்ரூஹாக ம மார்க்கத்திலே சொல்லித்தரப்பட்டிருக்கிறார். பள்ளிவாசல்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில பள்ளிவாசல்களில் அலங்காரம் செய்திருக்கிறாங்க, லைட்டால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. சில பள்ளிவாசலில் சீரியல் பல்பு அப்படியே ஓடுது, போட்டு சுவிட்சை போட்டோன்னா அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே அப்படியே சீரியல் செட்டு செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க மெஹராபில். இதனால் தொழக்கூடியவருடைய அந்த கவனம் அங்கே சிதறுவதற்குண்டான வாய்ப்பு. இன்னும் சில பள்ளிவாசல்கள் இப்போ புதுசாக என்ன செய்கிறாங்கன்னா, டெலிவிஷன் ஒன்று மாதிரி ஒன்று மாட்டி வச்சுருக்காங்க. ஒரு டிவி, பெரிய எல்சிடி டிவி ஒன்று மாட்டி வச்சுருக்கிறாங்க, எல்இடி டிவி. அந்த டிவியில் தொழுகையுடைய அடுத்த வக்துக்கு உண்டான நேரம் எவ்வளோ நேரம் இருக்குது, ஒரு தொழுகையுடைய இக்காமத் சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு எவ்வளோ நேரம் பாக்கி இருக்குது, அந்த நிமிஷம் ஓடி கவுண்டிங் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அது ஜீரோ ஆன பிறகு இக்காமத் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பில் சில பள்ளிவாசல்களில் இன்றைக்கி அதை வச்சிருக்கிறாங்க. அதில் சில நேரங்களில் என்ன செய்கிறாங்கன்னா, தொழுகை நேரம் அல்லாத நேரங்கள்லையும் சரி, அல்லது தொழுகையுடைய இக்காம சொல்லப்பட்டு அந்த மற்ற நேரங்கள்லையும் ஹதீஸுகள் அதில் ஓடுது. ஹதீஸுடைய தர்ஜுமா, ஆயத்துடைய தர்ஜுமாக்கள் ஓடுகிறது. இதெல்லாம் வந்து தொழுகக்கூடிய அந்த இடத்துல அவசியம் இல்லை. அவர் தொழுதுகிட்டு இருக்கும்பொழுது அப்போ ஹதீஸுகளை படிக்கக்கூடிய ஒரு சூழல் பார்க்க அது ஓடிக்கொண்டே இருக்கிறது, அது அவருடைய கவனத்தை திசை திருப்பும். அப்போ இதெல்லாம் வந்து நாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செயல்பட வேண்டியது. ஏன்னா நம்முடைய தொழுகை அது ரொம்ப அதி அற்புதமானது. அல்லாஹ்வுக்காக நாம் நேரம் ஒதுக்குகிறோம், அதுவெல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. அல்லாஹ் நமக்கு இது மாதிரியான வாய்ப்பை, தொழுகைக்கான வாய்ப்பை கொடுக்கிறான் என்கிற பொழுது நாம் தொழுகையை நாம் அதனுடைய கவனத்தோடு நிறைவேற்ற வேண்டும். அப்படியான கவனத்தை கவனத்தோடு நிறைவேற்றப்படுகிற தொழுகைகள் தான் அல்லாஹ்விடத்திலே மதிப்பு மிக்கமையாக நன்மைகளை நமக்கு நிரம்ப தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொழுகை நிறைவர் தொழுகிறோம் அல்லாஹ்வுடைய கிருபையினால். அந்த தொழுகையை இஹ்லாஸானதாக, பரிசுத்தமானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விற்கானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஷைத்தானுடைய சிந்தனைகளிலிருந்து நாம் அதை என்ன செய்யணும், நீக்கிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அந்த ஷைத்தான் ஹின்சப் என்று சொல்லப்படக்கூடிய தொழுகையிலே இடையூறு விளைவிக்கக்கூடிய அந்த ஷைத்தானை விரட்டணும். ஒழுவிலே இடைஞ்சல் விளைவிக்கக்கூடிய வலஹான் என்ற ஷைத்தானை விரட்டணும். எல்லாத்தையும் விரட்டி அல்லாஹ்வுடைய நினைவோடு நாம் அந்த தொழுகையை நிறைவு செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அப்படியான சிறப்பான தொழுகையாக நம்முடைய வணக்க வழிபாடுகளை, தொழுகைகளை அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி தந்தருள் புரிவானாக. இந்த தொழுகையின் மூலம் அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய நேசர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பையும் பெற்று நாளை சுவனத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வீற்றிருக்கக்கூடிய, அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.